ranipet மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட போலிப்பாக்கம் கிராமத்தில் முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அரக்கோணம் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் அவர்கள் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேட்பாளருக்கு அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்து மலர் தூவி ஆள் உயர மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பளித்தனர். அப்பொழுது பேசிய அவர், மோடியை அகற்றவே இந்த தேர்தல், மக்கள் புரிந்து கொண்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். மேலும் 40 ஆண்டுகளாக மண்ணின் மைந்தனாக இருந்து உங்களுக்காக சேவை செய்து வருகிறேன். திமுக ஆட்சி பொறுப்பேற்று 33 மாதங்களில் பல்வேறு நலத்திட்டங்களும் சாதனைகளும் செய்துள்ளது. இதில் மகளிர் உரிமைத்தொகை, மகளிர் இலவச பேருந்து பயணம், கேஸ் 500 ரூபாய்க்கு வழங்கப்படும், ஒரு லிட்டர் டீசல் 75 ரூபாய்க்கு வழங்கப்படும், 100 நாள் வேலை 150 நாளாக மாற்றி ஒரு நாளைக்கு 400 ரூபாய் வழங்கப்படும், காலை சிற்றுண்டி திட்டம் மூலம் ஏழை மாணவர்கள் பசியாறுகின்றனர். கலைஞரை போலவே மு.க. ஸ்டாலின் அவர்களும் சிறந்த திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார் என புகழாரம் சூட்டினார்.
நான் போன வாரம் அரக்கோணத்துக்கு ஓட்டு கேட்க போயிருந்தேன். ஓட்டு கேட்டுட்டு கீழே இறங்கின வண்டியை விட்டு ஒரு பெரியம்மா என்னை கட்டி பிடிச்சிக்கிச்சு, அழுதுது. ஏன் பாட்டி அழறன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு நீ காலையில் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஷேர் ஆட்டோவுக்கு போகணும், ஷேர் ஆட்டோவுக்கு 5 ரூபா பணம் தேவைப்படுது. என் பையனை கேட்டேன். என் பையன் சொன்னான், உனக்கு தான் 85 வயசு ஆகி போச்சே, இனிமே எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போக போற, வீணா 5 ரூபா செலவு பண்ணணும்னு சொல்லிட்டோம் போயிட்டான்பா. அதனால தான் உட்காந்து அழுதுன்னு இருந்தேன். நல்ல காலம்பா, சரியா 11 மணிக்கு நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் எனக்கு 1000 ரூபாய் அனுப்பி வச்சாருப்பா. அதை வச்சு தான் உயிர் வாழறேன். எனக்கு இவன் புள்ள இல்லைப்பா, எனக்கு இவன் புள்ள இல்லை, அங்கே இருக்கிற மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரு, அவர் தான் எனக்கு புள்ளன்னு சொன்னார்.
உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். அப்பொழுது கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் உடனிருந்தனர்.